வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை ஸ்ரீதரன் அவர்களின் ஸ்மார்ட்போன் பிடியிலிருந்து. இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அம்மா, எனக்கு இந்த பாடம் புரியல, சொல்லிக் கொடுமா என்று புத்தகத்தோடு தன் அருகில் வந்த அர்ச்சனாவிடம் லட்சுமி, போடி அந்தாண்ட, மம்மி வேலையா இருக்கிறது தெரியலையா என்று எரிந்து விழுந்தாள். அர்ச்சனா அம்மாவை அச்சத்துடன் பார்த்து கொண்டே நகர்ந்தாள். லட்சுமி படித்தவள், பெயரில் மட்டுமல்ல அழகிலும் மகாலட்சுமியை கொண்டிருந்தாள். ஆறு மாசமாய் அம்மா தன்னிடமிருந்து விலகி போவதை அந்த சிறுமி உணர்ந்தாள். ஸ்மார்ட் போன் வந்த பிறகு லட்சுமி அர்ச்சனாவிடமிருந்து மட்டும் விலகி போகவில்லை, அவள் கணவன் ஹரியிடமிருந்தும் விலகி போய்க் கொண்டிருந்தாள். எல்லாம் ஆறு மாசத்துக்கு முன்னால் ஹரிக்கு டீம் லீடராக பதவி உயர்வு கிடைத்த மகிழ்ச்சியை கொண்டாட லட்சுமிக்கு நவீன அலைபேசி ஒன்று வாங்கி கொடுத்தான். அதுதான் அவன் செய்த தவறு. லட்சுமி வாட்ஸ்அப் பார்க்க ஆரம்பித்தாள். முதல் காதல் மாதிரி அவள் மனம் அதில் முழுவதும் ஈடுபட்டது. பழைய நண்பர்களுடன் தொடர்பு கொண்டாள். கல்லூரியில் படித்த ஆண் நண்பர்கள், பெண் நண்பர்கள் எல்லோருடன் நட்பு தொடர்ந்தது. இந்தியாவில் மட்டுமல்லாமல் வெளிநாட்டிலும் அவளுடன் கல்லூரியில் படித்த நண்பர்களுடன் தொடர்பு மலர்ந்தது. வாட்ஸ்அப் ஐக்கானில் அவள் புகைப்படத்தை அடிக்கடி மாற்றினாள். ஸ்டேட்டஸ் போட ஆரம்பித்தாள். வாட்ஸ்அப்பில் சேட்டிங் செய்ய ஆரம்பித்தாள். ஆண் நண்பர்களிடமிருந்து அவள் அழகை புகழ்ந்து அவளுக்கு மெசேஜ் வரும். அதுவும் எப்படி? டார்லிங், அன்பே, ஆருயிரே, தங்கச்சிலை, செல்லச்சிறுக்கி, இதைவிட மோசமாய் வரும். அவள் மறுப்பு சொல்லாமல் சேட்டிங் செய்வாள். ரொம்ப மோசமாய் ஜொல்லு விட்டு வரம்பு மீறி சேட்டிங் செய்யும் ஆண் நண்பர்களும் உண்டு. அதுவும் எப்போ? இரவு நேரத்தில். தன் அம்மாவை பார்த்து அர்ச்சனாவுக்கு பத்திண்டு வரும். அம்மாவுக்கு ஏன் இப்படி புத்தி போறது என்று ஆதங்கப்படுவாள். ஆனால் அவளால் எதுவும் செய்ய முடியாது. ஹரியின் பாடு இதை விட மோசம். அவன் வேலை முடிந்து வீடு வரும்போது இரவு ஒன்பது மணி ஆகிவிட்டிருக்கும். டைனிங் டேபிள் மேல் சப்பாத்தியும் சப்ஜியும் வைத்திருப்பாள். முன்பெல்லாம் அவன் வந்தவுடன் அன்புடன் அவனுக்கு பரிமாறுவாள். வாட்ஸ்அப்பில் சேட்டிங் செய்ய ஆரம்பித்ததிலிருந்து அவள் கவனம் எல்லாம் வாட்ஸ்அப்பில் தான் இருந்தது. அதனால் இரவு டிஃபனை டைனிங் மேசை மீது வைத்துவிட்டு அவள் வாட்ஸ்அப்பில் மூழ்கியிருப்பாள். அவன்தான் எடுத்து போட்டுக்கொண்டு சாப்பிட வேண்டும். இது கூட பரவாயில்லை. தாம்பத்திய உறவுக்காக மணிக்கணக்கா காத்திருப்பான். அவளை கெஞ்சுவான். அவள் கொஞ்சம் கூட கருணை இல்லாமல், போய் படுங்க, நான் கொஞ்ச நேரத்தில் வருகிறேன் என்பாள். நாசமா போன வாட்ஸ்அப்பிலிருந்து வெளியே வா என்று கத்துவான். அவள் சட்டை செய்ய மாட்டாள்.
நாள் முழுவதும் வேலை செய்த களைப்பு வேறு. அவளுக்காக காத்திருந்து அவன் தூங்கி போய்விடுவான். அவள் அவனை எழுப்ப வேண்டியிருக்கும். அவள் அலைபேசியை தன் படுக்கைக்கு அருகிலேயே வைத்திருப்பாள். தூங்கும்போது கூட அடிக்கடி எழுந்து அலைபேசியில் வாட்ஸ்அப் மெசேஜை பார்ப்பாள். ஒரு நாள் இரவு சுமார் மூன்று மணி இருக்கும். ஹரிக்கு தூக்கம் கலைந்தது. தன் பக்கத்திலிருந்த லட்சுமியை காணவில்லை. அவனுக்கு துணுக்கென்றது. எழுந்து வந்து பார்த்தால் லட்சுமி டைனிங் மேஜையின் மீது அமர்ந்து வாட்ஸ்அப் மெசேஜ் கொடுத்து கொண்டிருந்தாள். அதை பார்த்து அவனுக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. சனியனே, வந்து படு, எப்ப பார்த்தாலும் வாட்ஸ்அப் என்று கத்தினான். எனக்கு தூக்கம் வரவில்லை என்பதால் தான் அலைபேசியை பார்த்து கொண்டிருந்தேன். இதுக்கு போய் கோவிச்சுக்கிறீங்களே. அவள் படுக்கை அறைக்குள் வந்தாள். அன்று அர்ச்சனாவுக்கு கணக்கு பாடத்தில் ஒரு சந்தேகம் வந்தது. அம்மாவிடம்தான் அவள் எப்போது சந்தேகம் வந்தாலும் கேட்பாள். லட்சுமி பிஎஸ்சி கணித பட்டதாரி. மொபைல் கேம் விளையாட்டில் தன்னை இழந்திருந்த அவள் கோபத்துடன், மம்மியை தொந்தரவு செய்யாதே என்று எத்தனை தடவை உனக்கு சொல்லி இருக்கேன். உனக்கு அறிவு இருக்கா? உனக்கு கணக்கு சொல்லித்தர எனக்கு நேரம் இல்லை. உன் சிநேகிதி ரஞ்சனியிடம் கேட்டு தெரிஞ்சுக்கோ, இல்லாட்டா உன் கிளாஸ் டீச்சர் சந்திராவிடம் கேட்டு கத்துக்கோ என்று கத்தினாள். அர்ச்சனாவிற்கு கண்களிலிருந்து கண்ணீர் கொட்டியது. அம்மா மாறிவிட்டாள் என்று அவளுக்கு புரிந்தது. இதை அவள் யாரிடம் சொல்லுவாள்? டேடியிடம்தான் சொல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டாள். அன்று இரவு ஹரி வந்ததும், அப்பா, எனக்கு இந்த கணக்கை சொல்லித்தாப்பா, அம்மாவை கேட்டா சொல்லித்தர மாட்டேன் என்கிறாள், எப்போவும் அலைபேசியை கையில் வைத்துக் கொண்டிருக்கிறாள் என்று வந்தும் வராததுமாய் தந்தையிடம் புகார் செய்தாள். அம்மாவை நான் கேட்கிறேன், உனக்கு கணக்கு தானே வேண்டும், உன் ஃப்ரெண்ட் வித்யாவிடம் கற்றுக்கொள், எனக்கு கணக்கு அவ்வளவாக வராது என்றான் ஹரி. சரி, நீங்கள் முதலில் சாப்பிடுங்கள் என்றாள் அர்ச்சனா. அர்ச்சனா தன் தோழி வித்யாவிடமும் தன் அம்மாவை பற்றி சொல்லி வருத்தப்பட்டாள். ஏதாவது செய்து அம்மாவின் வாட்ஸ்அப்பிலிருந்து மீட்க வேண்டும் என அவள் துடித்தாள். அவள் பிஞ்சு மனதில் ஒரு திட்டம் தோன்றியது. அவள் அம்மா குளிக்கப் போகும்போது அலைபேசியை எடுத்து தன் புத்தக அலமாரியில் புத்தகங்களுக்கு பின்னால் ஒளித்து வைத்து விட்டால் அம்மா தேடுவாள், கிடைக்கவில்லை என்றால் அந்த பழக்கத்தை விட்டு விடுவாள் என்பது அவள் எண்ணம். அவள் நினைத்ததைப் போலவே அம்மா தேடினால் அர்ச்சனாவையும் தேட சொன்னாள். ஆனால் தேடிக்கொண்டிருக்கும் போது அலைபேசி போன் ஒலிக்க அர்ச்சனா புத்தக பையின் பின்புறத்திலிருந்து அதை வெளியே எடுத்தாள். அர்ச்சனாவுக்கு நல்ல அடி விழுந்தது. ஏண்டி கழுத, என்ன தைரியம் இருந்தா என் அலைபேசியை எடுத்து ஒளித்து வைப்பாய்? இனிமே இந்த மாதிரி செய்த நான் சும்மா இருக்க மாட்டேன் என்று முதுகில் ஓங்கி ஒரு அறை விட்டாள். அர்ச்சனா அழுது கொண்டே அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள். அவள் முயற்சி தோல்வியடைந்ததும் அம்மாவை அலைபேசி பிடியிலிருந்து எப்படி காப்பாற்றலாம் என்று யோசித்தாள். அந்த சிறு பெண்ணுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. ஒரு நாள் அர்ச்சனா பள்ளியிலிருந்து வீட்டுக்கு வந்தபோது புதிதாக யாரோ ஒரு அங்கிள் தன் அம்மாவுடன் பேசிக் கொண்டிருந்ததை பார்த்தாள். அவர்கள் பேசிக் கொண்டிருந்தது வினோதமாக இருந்தது அவளுக்கு. பேசிக் கொண்டிருக்கும் போது அடிக்கடி இருவரும் தங்கள் கையில் உள்ள அலைபேசியை பார்ப்பார்கள். அவர் மொபைலிலிருந்து ஒரு மெசேஜை அவளுக்கு அவர் அனுப்புவார். அவள் மொபைலிலிருந்து ஒரு மெசேஜை அவருக்கு அவள் அனுப்புவாள். லட்சுமியின் ஒன்னு விட்ட சித்தப்பாவின் பையன், அண்ணன் உறவு ஆக வேண்டும், சிங்கப்பூரிலிருந்து வந்திருக்கிறார், அவர் பெயர் மனோஜ் என்பதை அவர்கள் பேச்சிலிருந்து அர்ச்சனா புரிந்து கொண்டாள். அன்று இரவு எட்டு மணிக்கு அலுவலகத்திலிருந்து வீடு வந்து விட்டான். அப்போது லட்சுமி அலைபேசியில் வாட்ஸ்அப் பார்த்து கொண்டிருந்தாள். ஹரி அவள் அருகில் போய் அவள் கையிலிருந்த அலைபேசியை பார்த்தான். நீ அப்பவும் அழகு இப்பவும் அழகு ஸ்வீட் ஹார்ட் என்று இருந்தது. அவள் thanks என்று பதில் அனுப்பியிருந்தாள். அவனுக்கு கோபம் வந்தது. மொபைலை அவள் கையிலிருந்து பிடுங்கி வீசி எறிந்தான். கண்கள் சிவக்க, இது குடும்ப பெண்களுக்கு அழகா? எவனோ கண்டபடி வர்ணிக்கிறான், நீ சும்மா இருக்கிறியே என்றான். மொபைல் தூக்கி எறிந்ததால் கோபமடைந்த லட்சுமி பதிலுக்கு கத்தினாள். என் சுதந்திரத்தில் தலையிடாதீர்கள். என் விருப்பம் என் உரிமை. உங்க வேலையை பார்த்துட்டு போங்க. பக்கத்திலிருந்த ஒரு கரண்டியை தூக்கி அவன் மேல் எறிந்தாள். அது அவன் தலையில் பட்டு கீழே விழுந்தது. இவர்கள் சண்டை போட்டுக் கொள்வதை பார்த்த அர்ச்சனா பயந்து விட்டாள். என்ன செய்வதென்று யோசித்து வீட்டை விட்டு வெளியே வந்தாள். தெருக்கோடி வரை நடந்து அங்கிருந்த மகளிர் காவல் நிலையத்திற்குள் நுழைந்தாள். என்னம்மா வேண்டும் என்று அங்கிருந்த இன்ஸ்பெக்டர் சிவப்பிரியா கேட்க, என் அப்பாவும் அம்மாவும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள், நீங்க வந்து தடுத்து நிறுத்துங்க என்றாள் அழுது கொண்டே. எதனாலே சண்டை? அம்மா எப்பவும் வாட்ஸ்அப் பாப்பாங்க, அதனால சண்டை. சிவப்பிரியாவுக்கு தூக்கி வாரி போட்டது. நாற்காலியிலிருந்து எழுந்தவள் வா போகலாம் என்றாள். இருவரும் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார்கள். அதற்குள் வீட்டில் சண்டை மும்மரமாகி, நான் உங்களை விவாகரத்து செய்ய போறேன், இப்பவே எங்க அம்மா வீட்டுக்கு போறேன் என்று லட்சுமி கத்தி கொண்டிருக்கும் போது, அப்படி செய்யாதீங்க என்று உள்ளே நுழைந்த சிவப்பிரியாவையும் அர்ச்சனாவையும் பார்த்து இருவரும் திகைத்தனர். நான் மகளிர் காவல் நிலையத்தில் இன்ஸ்பெக்டராய் இருக்கிறேன், என் பெயர் சிவப்பிரியா என்று அறிமுகம் செய்து கொண்டவளிடம் வெறுப்புடன் பார்த்த லட்சுமி, ஏண்டி இது ஓ வேலையா உன்ன லட்சுமி அர்ச்சனாவை அடிக்க கையை ஓங்கினாள். நிறுத்துங்க, நீங்க பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. குழந்தைக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்காம நீங்க நாள் முழுவதும் அலைபேசி பார்த்துண்டே இருந்தா குடும்பம் எப்படி உருப்படும்? வீட்டுக்கு விளக்கேத்து வந்த மகராசி இப்படி சீரழியலாமா? குடும்பம் என்னும் கோவில் சிதைந்து விடுமே. அவள் சின்ன பெண், அவளுக்கு என்ன தெரியும்? அவ சொல்றதை நம்பி வந்துட்டீங்களே. சில சமயம் குழந்தைகள் பெரியவர்கள் மாதிரி நடந்து கொள்கிறார்கள், பெரியவர்கள் குழந்தைகள் மாதிரி நடந்து கொள்கிறார்கள். அர்ச்சனா மாதிரி குழந்தை கிடைத்து நீங்கள் செய்த தவம். என்ன கேட்க நீங்க யார்? எனக்கு எதில் இன்பம் கிடைக்கிறதோ அதை நான் செய்கிறேன். நீங்க போலீஸ் இன்ஸ்பெக்டரா இருக்கலாம், ஆனா என்னுடைய சொந்த விஷயத்தில் நுழைய உங்களுக்கு உரிமை இல்லை. நீங்க அறியாமையில் பேசுகிறீர்கள். இன்பம் கிடைக்கிறது என்பதாலே குடிக்கலாமா? நமக்கு ஆனந்தம் தருவதெல்லாம் நன்மை தராது. வாட்ஸ்அப் சேட்டிங் என்பது ஒரு போதை. குடி போதையை விட கொடூரமானது. அதில் மூழ்கி சீரழிந்து விடக்கூடாது என்பதால் சொல்றேன். நிறைய பெண்கள் வாட்ஸ்அப் பைத்தியமா இருக்காங்க. தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று பெரியவங்க சொல்லி இருக்கிறத போல தீமையை நாம் தான் தேர்ந்தெடுக்கிறோம். அதன் பலனையும் அனுபவிக்க நேரிடும். என்னுடைய அக்கா மாலதியும் உங்களைப் போல்தான் வாட்ஸ்அப்பில் சேட்டிங்குக்கு மீளா அடிமையாகி ஒரு நாள் கணவனை விட்டு வேறு ஒரு ஆணுடன் ஓடிவிட்டாள். இப்போது விவாகரத்தாகி தான் செய்கையை நினைத்து மிகவும் வருத்தப்படுகிறாள். பால் சிந்திய பிறகு வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? அவள் நிலைமை உங்களுக்கும் வரக்கூடாதென்பதால் சொல்கிறேன். மாயையில் மாட்டிக்கொண்டிருக்கிறீர்கள், அதிலிருந்து வெளியே வாங்க. போலீஸ் இன்ஸ்பெக்டராய் அறிவுரை சொல்லவில்லை, என் சகோதரி மாதிரி பாவித்து சொல்கிறேன். நான் சொல்வதை கேளுங்க என்றாள் கண்களில் கண்ணீர் வழிய. அர்ச்சனாவும், அம்மா ஆன்ட்டி சொல்றதை கேளுமா என்றாள். நல்லா சொல்லுங்க இன்ஸ்பெக்டர், நான் சொன்னதை இவ கேட்கல, நீங்க சொல்றதையாவது இவ கேட்டு திருந்தட்டும் என்றான் ஹரி. நான் ஒன்னும் தப்பு பண்ணலையே இன்ஸ்பெக்டர். அப்படி சொல்லாதீங்க. ஆண்கள் சில கெட்டவர்களும் உண்டு. முதலில் உங்களை புகழ்வார்கள், பிறகு காதலிக்கிறேன் என்பார்கள், பிறகு அந்தரங்க வாழ்வில் நுழைவார்கள். ஏன் இந்த வம்பில் நாமாகவே போய் மாட்டிக்கொள்ள வேண்டும்? இந்த பழக்கத்திலிருந்து மன தைரியம் இருந்தால் எளிதில் விலகிவிடலாம். சிவப்பிரியா கூறிய வார்த்தைகள் லட்சுமியின் மனதை மாற்றின. அவளுக்கு தான் செய்த தவறு புரிந்தது. ஸ்மார்ட் போன் பிடியிலிருந்து வெளிவர துடித்தாள். கலங்கிய கண்களோடு, சாரி இன்ஸ்பெக்டர், எல்லாம் இந்த அலைபேசியால் வந்த வினை, அதனால்தான் நான் கெட்டேன் என்றாள். ஸ்மார்ட் போனால் வந்த ஆபத்து என்று சொல்லுங்கள். அதை தூக்கி எறிஞ்சிட்டு சாதாரண போனை உபயோகப்படுத்துங்கள், ஒரு பிரச்சனையும் வராது. அப்படியே செய்கிறேன். இனி எனக்கு சாதாரண அலைபேசி போதும் என்றாள் லட்சுமி.
நீங்கள் மனம் மாறியது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியை தருகிறது. அலைபேசி பிடியிலிருந்து உங்களை காப்பாத்திட்டேன். உங்க பெண் சின்ன பெண்ணா இருந்தாலும் பொறுப்பா இருக்கிறாள், உங்களை மாதிரி இல்ல. அவளை நன்கு கவனித்துக் கொள்ளுங்கள். அவளுடன் அடிக்கடி பேசுங்கள். நான் வருகிறேன். சிவப்பிரியா மன நிறைவுடன் தெருவில் இறங்கி நடந்தாள். லட்சுமி சிவப்பிரியாவுக்கு கையை அசைத்து டாட்டா காண்பிக்க அர்ச்சனா போலீஸ் ஆண்டிக்கு பிளையிங் கிஸ் கொடுத்தாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.